Welcome to South Indian Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரோட்டு கடை ஸ்டைலில் மசால் பூரி வீட்டிலையே எப்படி ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப ஈஸியாகவும் செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை செய்யறதுக்கு வந்து நான் 150 கிராம் பச்சை பட்டாணி எடுத்து ஓவர் நைட்டு ஊற வச்சுங்க. இல்லைனா 8லேருந்து 10 மணி நேரம் ஊற வச்சுங்க. இப்போ ஊற வச்ச பட்டாணியை அப்படியே வந்து ஒரு குக்கரில் சேர்த்துடலாம். இப்போ இதை குக்கரில் சேர்த்துட்டு பட்டாணி முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துங்க, நிறைய சேர்க்காதீங்க. இப்போ இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துடலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு 7லேருந்து 8 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ அத்தனை விசில் விட்டால் தாங்க பட்டாணி நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போ நான் ஓல் கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், ஒரு ஸ்டார் அனீஸ், பட்டை 1, லவங்கம் வந்து 3 துண்டு எடுத்திருக்கேன். இப்போ ஜாதி பத்திரி வந்து ஒரு துண்டு எடுத்திருக்கேன். கல்பாசி ஒரு துண்டு, ஏலக்காய் 2, மராட்டி மொக்கு வந்து 2 துண்டு எடுத்திருக்கேன். இப்போ கசூரி மேத்தி வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாமே பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். ஒரு 5லேருந்து 6 பச்சை மிளகாய் சின்ன சைஸாக இருக்கிறதுனால அவ்வளோ எடுத்திருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 10லேருந்து 12 பல் பூண்டு, ஒரு கை நிறைய கொத்தமல்லி, அதில் பாதி அளவு புதினா எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாமே பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஓல்கரம் மசாலா வந்து இந்த அளவுக்கு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச பொருள் எல்லாமே வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பச்சை மிளகாய் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துங்க. நான் சின்ன சைஸாக இருக்கும் அத்தனை எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துங்க. இப்போ ஃபஸ்ட்டு பூரி பொரிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு ஆயில் சேர்த்துடலாம். ஆயில் வந்து நல்லா சூடேறட்டும். இப்போ பாருங்கள், நான் ரெடிமேட் பூரி தான் வாங்கியிருக்கேன். இப்போ இது வீட்லேயும் ரொம்பவே சுலபமாக செய்யலாம். அந்த அளவுக்கு ரொம்பவே ஈஸி தான் இது வீட்லேயே பூரி பண்ணுறது. இப்போ ஆயில் வந்து நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம பூரி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து பூரி போட்டதுமே வந்து ஃப்ளேம் வந்து கம்மி பண்ணிவிட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பூரி பாருங்கள், நல்லா எழும்பி வருது பாருங்கள். இந்த அளவுக்கு எழும்பி வந்ததும் இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா பூரியுமே நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பூரி பொரிச்சாச்சு. இப்போ நம்ம கார்ன்ஃப்ளேக்ஸும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மசாலா சுண்டலுக்கு எல்லாமே கார்ன்ஃப்ளேக்ஸ் சேர்த்து செய்ய சொல்ல ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ கார்ன்ஃப்ளேக்ஸும் வந்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ கார்ன்ஃப்ளேக்ஸும் வந்து நம்ம பொரிச்சு எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ நம்ம குருமா செய்யறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுட்டு இப்போ நான் வந்து 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். இப்போ ஆயில் சூடேறந்து அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துடலாம். இப்போ இதோடு வந்து நம்ம ஓல்கரம் மசாலா வந்து பவுட்ரு பண்ணி வச்சது சேர்த்துட்டு இந்த ஆயிலே நல்லா கலந்து கொடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வாசம் வர வரைக்கும் கலந்து கொடுங்க. இப்போ வந்து நம்ம அரைச்ச பேஸ்ட்டு சேர்த்துடலாம்.
இப்போ பேஸ்ட்டு சேர்த்ததை தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. அப்படியே ஃப்ளேம் மீடியமாக வச்சுட்டு இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ கலர் நல்லா மாறி நல்லா பச்சை வாசனை போயிருக்கு பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போ இதோடு வந்து இப்போ நம்ம மசாலா சேர்த்துடலாம். இப்போ நான் இந்த டேபிள் ஸ்பூனில் தான் எல்லா அளவும் எடுத்திருக்கேன். இப்போ 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள், 1.5 ஸ்பூன் தனியாத்தூள், 1 ஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாமே வந்து இதோடு சேர்த்துடலாம். இப்போ இந்த ஆயிலே வந்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதோடு வந்து நம்ம தண்ணி சேர்த்துடலாம். இப்போ ஒரு 1.5 லிட்டர் அளவு தண்ணி சேர்த்துங்க. தண்ணி வந்து கரெக்டாக 1.5 லிட்டர் சேருங்க. கம்மியாக வச்சிங்கன்னா ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த குருமாவுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே இது நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ பட்டாணி பாருங்கள், 7லேருந்து 8 விசில் விட்டு எடுத்திருக்கோம். நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த கரண்டியில் வந்து ஒரு 1.5 கரண்டி அளவு நான் ஒரு மிக்சியில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மீதமுள்ள பட்டாணி வந்து ஒரு மேஷர் வச்சு இந்த மாதிரி 1க்கு 2 வந்து இந்த மாதிரி மேஷ் பண்ணி எடுத்துங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச பட்டாணியை வந்து இதோடு சேர்த்துருங்க. இப்படி சேர்க்க சொல்ல இந்த குருமா டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ மீடியம் ஃப்ளேமில் இது கொதிக்கட்டும். இப்போ இந்த குருமாக்கு வந்து இந்த பொருள் சேர்த்தாதான் ரோட்டு கடையில் வர டேஸ்ட்டு அப்படியே உங்களுக்கு கிடைக்கும். இது நிறைய பேருக்கு தெரியாது. இதில் வந்து 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1 ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கட்டி இல்லாத நல்லா கரைச்சி எடுத்துங்க. இப்போ இதை சேர்க்க சொல்ல வந்து அந்த ரோட்டு கடை டேஸ்ட் வந்து உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இப்போ இதை சேர்த்தா வந்து அந்த கன்சிஸ்டன்சி, அந்த பதம் அப்படியே கிடைக்குங்க அந்த குருமாவில் வந்து. இப்போ இதை சேர்த்துட்டு வந்து கைவிடாத கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இதை கொதிக்கட்டும். இப்போ வந்து நம்ம மேஷ் பண்ணி வச்ச பட்டாணி வந்து இதோடு சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்துட்டு இப்போ இதோடு வந்து பொடியாக நறுக்குன கொத்தமல்லி சேர்த்துருங்க. இப்போ இதோட வந்து ஒரு மீடியம் சைஸ் லெமனில் பாதி லெமன் பிழிஞ்சு விட்டுங்க. இப்போ நம்மளுக்கு ரோட்டு கடை ஸ்டைலில் வந்து இந்த குருமா வந்து ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். டேஸ்ட்டு வைஸ்லேயும் வந்து ரோட்டு கடை ஸ்டைல்லேயே இருக்குங்க. ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப சிம்பிளாகவும் ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு மசாலா சுண்டல் வந்து நல்லா சுட சுட ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு பிளேட்டில் வந்து நம்ம பொரிச்சு வச்ச பூரியை வந்து இந்த மாதிரி உடச்சி விட்டுங்க. இப்போ இதோட வந்து நம்ம பொரிச்ச கார்ன்ஃப்ளேக்ஸ் சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு மேலே நம்ம செஞ்ச மசாலா சுண்டல் சேர்த்துடலாம். இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு இதில் சேர்த்துங்க.
இப்போ இதோட பொடியாக நறுக்கிற வெங்காயம். இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம ஓமப்பொடி சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு மேலே காரா பூந்தி சேர்த்துருங்க. இப்போ இதோடு வந்து பொடியாக நறுக்குன கொத்தமல்லி சேர்த்துருங்க. இப்போ மசாலா பூரி சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். இது ரோட்டு கடையில் கிடைக்கிற அதே டேஸ்ட் இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சவுத் இந்தியன் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.